Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். அதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு கப் அவல், ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும். ஒரு சூப்பரான டிஃபன் வெறும் 15 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சு அசத்தலாம். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒரு கப் வந்து அவல் சேர்த்துக்கலாம். இதான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப் அவல். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திக்கான அவல் எடுத்திருக்கேன். அதனால் இந்த அவலை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் வந்து நல்லா ஊற வைக்க போகிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் லேசான அவல் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பிசைஞ்சாலே நல்லா மசிஞ்சிரும். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இருக்குது. எந்த அளவுக்கு அவல் வந்து நல்லா மசிக்க வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இந்த அவலை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நம்ம மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அவலை வந்து நல்லா மசிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அரிசி மாவு. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். அந்த அவலோடு சேர்த்து இது முதல்ல நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். அவல் அரிசி மாவு வச்சு வெறும் 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே நம்ம வந்து பண்ணிடலாம். நினச்சிங்கன்னா நீங்கள் ஈவினிங் டைம் கூட இதை ஸ்நாக்காக பண்ணி சாப்பிடலாம், டிஃபனாகவும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ரெசிபி. இப்போது அரிசி மாவோடு சேர்த்து இந்த அவலையும் பாருங்கள், நல்லா நம்ம பைண்ட் ஆகிற அளவுக்கு கலந்தாச்சு. எந்த விதமான தண்ணி இப்போ நம்ம ஆட் பண்ணலை. அந்த அவல் ஊறின தண்ணியை வச்சே நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட கூடவே பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக வந்து பெருங்காயம், ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம் அப்படின்னு. இதுக்கு ஒரு தனி சுவையை கொடுக்கும் இதெல்லாம். இன்னும் கொஞ்சம் சுவைக்காக அரை கப் வந்து தேங்காய் துருவல். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். அந்த அவல், கொத்தமல்லி, தேங்காய் அதெல்லாம் போட்டனால இது எல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த உப்பு வந்து நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவலை பாருங்கள், நம்ம நல்லா ஊற வச்சனால நல்லா எல்லாத்தோட சேர்ந்து நல்லா மசிஞ்சு வந்துடுது. வெங்காயத்தையும் வந்து நல்லா ஃபைனாகவே சாப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்கலாம். மொத்தமாக வந்து தண்ணி விடாமல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து பேட்சஸில் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல்லா திக்கான பதமாக வந்து கலக்கணும், ரொம்ப நீர்க்க கலக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் எந்த பக்குவத்தில் கலந்துருக்கேன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் உருண்டையாக உருட்டை வரணும், ரொம்ப நீர்க்க இல்லாமல் பாருங்கள், கரெக்டான பதத்தில் வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளாக உருட்டி ரெடியாக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தட்டுறதுக்கு தோசை பேனில் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ண உருண்டைகள்லேருந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து பாருங்கள். கையில் வந்து தண்ணியை தொட்டு எந்த அளவுக்கு உங்களால் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். மெதுவாக தட்டுங்க, லேஸ் லேஸாக அப்படியே நீங்கள் விரித்து விட விரித்து விட அழகாக விரியும். நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக கூட பண்ணலாம், இல்லை வந்து நல்ல பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டி பெருசாக கூட நீங்கள் பண்ணலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். அதனால் தண்ணியை நல்லா தொட்டுட்டு தொட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு பேனில் ரெண்டு போட்டு காட்டுறேன். நான் சின்னதாக தட்டுறனால ரெண்டாக பண்ணுறேன். பக்கத்துலேயே தண்ணியை வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சுற்றி எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் இது எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகும். பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகிடுத்து. நம்ம அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், எடுத்து போடும் போதே எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு. இதே மாதிரி நம்ம இன்னொன்று எடுத்து பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இந்த சைடு வந்து இன்னும் நல்லா ரெடியாகட்டும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், இந்த சைடும் வந்து நல்லா ரெடியாக இருக்கும். நம்ம திருப்பி போட்டு பார்க்கலாம். பாருங்கள், மேலே அந்த ப்ரௌனிஷாக எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஆனியன் கொத்தமல்லி எல்லாமே நல்லா ரோஸ்டாகி சூப்பராக வந்திருக்கு. நம்ம அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொன்றும் வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இதையும் வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள்.
இப்போ அதே மாதிரி தோசை பேன் வந்து மறுபடியும் ஹீட் பண்ணியாச்சு, நல்லா ஆயிலெலாம் தடவி இன்னும் ரெண்டு இதே மாதிரி தட்டி காட்டுறேன் பாருங்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, பிகினர்ஸ் வந்து இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து பேனில் தட்ட வேண்டாம், கை வந்து சுடும். அதனால் நீங்கள் வந்து வாழை இலையில நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் இதே மாதிரி நீங்கள் வந்து மாவை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தோசைக்கல்லில் மெதுவாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பரில் கூட இதே மாதிரி நீங்கள் பண்ணி தட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தது அப்படின்னா நீங்கள் இதிலே தட்டிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பரில் தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பேனில் ஆட் பண்ணி இதே மாதிரி நீங்கள் எண்ணெயெல்லாம் தடவி ரெண்டு பக்கமும் நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நீங்கள் மீதி எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நீங்கள் டிஃபன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னும் ரெண்டு ரெடி பண்ணியிருந்தோம்ல பாருங்கள், அதுவும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுது. அவ்வளோதான், வெறும் 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன். அவல் மட்டும் ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், மீதி எல்லாமே நம்ம ரெடியாக வச்சிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு போட்டு டக்குன்னு தோசை கல்லில் வந்து நம்ம தட்டி இந்த ரெசிபியை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ஈஸியான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபியும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.